ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 7/1/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். விஸ்வ கல்யாணக்காரியாக, அதாவது உலகத்துக்கு நன்மை செய்பவராக எப்படி ஆவது? அனைவரும் சப்தத்திலிருந்து விலகி தன்னுடைய அமைதி சொரூப நிலையில் நிலைத்திருக்கும் அனுபவத்தை வெகு நேரம் செய்ய முடியுமான்னு பாப்தாதா கேட்குறாங்க. சப்தத்தில் வருவதற்கான அனுபவத்தை அதிகம் செய்ய முடியுமா, அல்லது சப்தத்திலிருந்து விலகி இருப்பதற்கான அனுபவத்தை அதிக நேரம் செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க பாபா. எவ்வளவு கடைசி நிலை மற்றும் கர்மாதீத் நிலை அருகில் வந்துட்டு இருக்குமோ அந்த அளவு சப்தத்திலிருந்து விலகி அமைதி சொரூபத்தினுடைய நிலை மிக பிரியமானதாக அனுபவமாகும். இந்த நிலையில் எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் ஏற்படும். அதே அதீந்திரிய சுகம் நிறைந்த நிலை மூலமாக அநேக ஆத்மாக்களை சுலபமாகவே ஆவாகனம் செய்ய முடியும். இந்த சக்திசாலியான நிலையை விஸ்வ கல்யாணக்காரி நிலை, அதாவது உலகத்துக்கு நன்மை செய்யும் நிலை அப்படின்னு சொல்கிறது. எப்படி இன்றைய அறிவியல் சாதனங்கள் மூலமாக அனைத்து பொருட்களும் அருகாமையில் அனுபவம் ஆகுது இல்லையா? தூர இடங்களில் எழும் ஓசையை தொலைபேசியின் சாதனம் மூலமாக அருகில் கேட்க முடியுது. தொலைக்காட்சி மூலமாக தூரத்து நிகழ்ச்சிகள் அருகில் தென்படுது. அதே மாதிரி அமைதியினுடைய நிலை மூலமாக எவ்வளோ தூரத்தில் இருக்கும் ஆத்மாவுக்கும் செய்தியை சென்றடைய செய்ய முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அவங்க நேர் எதிரில் யாரோ செய்தி கொடுத்தாங்க, அப்படி அந்த மாதிரி அனுபவம் செய்வாங்க. தூரத்தில் அமர்ந்திருந்தாலும் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களுடைய தரிசனம் மற்றும் பிரபுவினுடைய சரித்திரங்களின் காட்சி நேர் எதிரில் பார்ப்பது போல அனுபவம் செய்வாங்க. எண்ணத்தின் மூலமாக தென்படும். அதாவது சப்தத்திலிருந்து விலகி எண்ணத்தினுடைய சித்தியின் பங்கை செய்வாங்க. ஆனால் இந்த சித்தி அடைவதற்கான விதி அதிகத்திலும் அதிகம் தன்னுடைய அமைதி சொரூபத்தில் நிலைத்திருக்கணும். ஆகையினால அமைதி தான் தங்கம் அப்படின்னு சொல்லப்படுது. இதைத்தான் பொற்கால நிலை, அதாவது சத்தியுக நிலை அப்படின்னு சொல்றது. இந்த நிலையில நிலைச்சிருக்கிறதுனால குறைந்த செலவு அதிக பலன் அடைபவராக ஆவாங்க.
நேரம் அப்படிங்கிற பொக்கிஷம், சக்திங்கிற பொக்கிஷம் மற்றும் ஸ்தூல பொக்கிஷங்களில் குறைந்த செலவில் அதிக பலன் அடைபவராக ஆயிடுவாங்க. இதற்காக ஒரு வார்த்தையை நினைவில் வைக்க சொல்கிறாங்க பாபா. அது எந்த வார்த்தை? சமநிலை. ஒவ்வொரு காரியத்தில், ஒவ்வொரு எண்ணத்தில் மற்றும் ஒவ்வொரு வார்த்தையில், உறவு மற்றும் தொடர்பில் சமநிலை இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாபா. அப்போது சொல், செயல், எண்ணம், உறவு மற்றும் தொடர்பு சாதாரணத்துக்கு பதிலாக ஆன்மீகமாக தென்படும். அதாவது அதிசயம் நிறைந்ததாக தென்படும். ஒவ்வொருவருடைய வாயிலிருந்து மனதிலிருந்து இதுவோ அதிசயம் அப்படிங்கிற வார்த்தை தான் வெளியாகும். நேரத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய முயற்சியினுடைய வேகம் மற்றும் உலக சேவையின் வேகம் அதிகமாக இருக்கணும். அப்போதான் உலகத்துக்கு நன்மை செய்பவராக ஆக முடியும். உலகத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் அதிகமாக தந்தையின் மற்றும் இஷ்ட தேவதைகள் உங்களுடைய பிரத்யட்சத்தாவின் ஆவாகனத்தை அதிகமாக செஞ்சிட்ருக்கிறாங்க. மேலும் இஷ்ட தேவதைகள் அவங்கள குறைவாக ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்ன? தன்னுடைய எல்லைக்குட்பட்ட சுபாவம், சமஸ்காரத்தினுடைய நினைவில் அதிக நேரத்தை ஈடுபடுத்திடுறாங்க. எப்படி அஞ்ஞான ஆத்மாக்களுக்கு ஞானம் கேட்பதற்கான நேரம் இல்லை, அதே மாதிரி அதிகமான பிராமணர்களுக்கும் இந்த சக்திசாலியான நிலையில் நிலைத்திருப்பதற்கான நேரம் இல்லை. ஆகையினால ஜுவாலா சொரூபம் ஆவதற்கான அவசியம் இருக்குது. பாப்தாதா ஒவ்வொருவனுடைய குடும்பத்தை பார்த்து எவ்வளோ மிக அதிகமாக பிஸியாக ஆயிட்டாங்க அப்படின்னு பார்த்து புன்முறுவலிட்டு கொண்டே இருக்கிறாங்க. மிக அதிகமாக பிஸியாக இருக்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையான நிலையில் எப்பொழுதுமே ஒரு வேலையும் இல்லாமல் ஃப்ரீயாக இருப்பீங்க. வெற்றியும் இருக்கும், மேலும் ஃப்ரீயாகவும் இருப்பீங்க. எப்படி அறிவியலினுடைய சாதனம் பூமியில் அமர்ந்துக்கிட்டு ஆகாயத்தில் சென்றிருக்கும் இயந்திரங்களை கட்டுப்படுத்த முடியுது? எப்படி விரும்புகிறாங்களோ, எங்கு விரும்புகிறாங்களோ அங்கே திருப்ப முடியும். அதே மாதிரி அமைதியினுடைய சக்தி சொரூபம் இந்த சாக்கார உலகத்தில் உயர்ந்த எண்ணத்தின் ஆதாரத்தினால என்ன சேவை செய்ய விரும்புகிறீங்களோ, எந்த ஆத்மாவின் சேவை செய்ய விரும்புகிறீங்களோ அதை செய்ய முடியாதா? ஆனால் அவரவர்களுடைய குடும்பத்திலிருந்து விலகி, அதாவது விலகியவராகவும் இருங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அனைத்து கஜானாக்கள் என்னென்ன சொன்னமோ அவற்றை தனக்காக இல்லாமல் உலக நன்மை காரியத்துக்காக உபயோகப்படுத்துங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு பாபா கேட்குறாங்க.
சப்தம் மூலம் சேவை, ஸ்தூல சாதனங்கள் மூலமான சேவை மற்றும் சப்தத்திலிருந்து விலகிய சூட்சம சாதனம், எண்ணத்தினுடைய உயர்ந்த நிலை மற்றும் எண்ணத்தினுடைய சக்தி மூலமாக சேவையின் சமநிலையை பிரத்யட்ச ரூபத்தில் காண்பீங்க. அப்போதான் விநாச முரசு ஒலிக்கும். திட்டங்களை அதிகமாக உருவாக்கிட்டு இருக்கீங்க. பாப்தாதாவும் திட்டத்தை சொல்கிறாங்க. சமநிலை சரியாக இல்லாத காரணத்தினால அதிகமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. முக்கியமான காரியத்துக்கு பிறகு ஓய்வும் எடுக்கிறீங்க இல்லையா? கடைசி திட்டத்தில் களைப்பற்ற நிலையினுடைய அனுபவம் செய்வீங்க. நல்லது. அந்த மாதிரி அனைத்து சக்திகளையும் உலக நன்மை காரியத்துக்காக ஈடுபடுத்தக்கூடிய எண்ணத்தின் சித்தி சொரூபமானவங்களுக்கு, தன்னுடைய குடும்பத்தில் இருந்து சுதந்திரமானவங்களுக்கு, எப்பொழுதும் அமைதி மற்றும் சக்தி சொரூபத்தில் நிலைத்திருக்கக்கூடிய அனைத்து உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. டீச்சர்களுடன் பாப்தாதாவின் தனிப்பட்ட சந்திப்பு. பாப்தாதா சொல்கிறாங்க, டீச்சர்கள் அப்படின்னா சேவாதாரி அப்படின்னு. சேவையில் வெற்றிக்கான முக்கிய சாதனம் தியாகம் மற்றும் தபஸ்யா. இரண்டிலிருந்து ஏதாவது ஒன்றினுடைய குறை இருந்தால் கூட சேவையின் வெற்றியிலும் இந்த அளவு சதவீதம் குறைஞ்சிரும் பாபா சொல்கிறாங்க. தியாகம் அப்படின்னா மனதில் எழும் எண்ணத்தில் இருந்தும் தியாகம். சூழ்நிலை காரணமாக அல்லது மரியாதையின் காரணமாக நிர்பந்தத்தில் வெளிப்படையாக தியாகமும் செஞ்சிடுறாங்க. இருந்தாலும் எண்ணத்தினால் தியாகம் செய்யலை. தியாகம் அப்படின்னா நிர்பந்தம் இல்லாமல் ஞான சொரூபத்தினால எண்ணத்தில் இருந்தும் தியாகம். அந்த மாதிரி தியாகி மற்றும் தபஸ்வி அப்படின்னா எப்பொழுதும் தந்தையினுடைய அன்பில் ஐக்கியமாகி அன்பு கடலில் மூழ்கி இருக்கக்கூடிய ஞானம், ஆனந்தம், சுகம், அமைதியின் கடலில் மூழ்கி இருப்பவரைத்தான் தபஸ்வி அப்படின்னு சொல்வோம். அந்த மாதிரி தியாகம் தபஸ்யா உள்ளவங்க தான் சேவாதாரின்னு சொல்லப்படுறாங்க. அந்த மாதிரி சேவாதாரி தான் நீங்கள். தியாகம்தான் பாக்கியம். தியாகம் இல்லாமல் பாக்கியம் உருவாக்க முடியாது. இதைத்தான் டீச்சர் அப்படின்னு சொல்கிறது. அப்படி பெயர் மற்றும் காரியம் இரண்டும் டீச்சரனுடையதாக இருக்குதா? வெறும் பெயர் மட்டும் டீச்சரனுடையது அல்ல. டீச்சர் அப்படின்னா பதவி கிடையாது, ஆனால் சேவாதாரி.
டீச்சர்கள் அப்படின்னா அனைவர்களுக்கும் பதவியை கொடுப்பவரை அன்றி பதவி வகிப்பவர் அப்படின்னு புரிஞ்சு அதில் தன்னை பெயருக்கு ஆசிரியர் அப்படின்னு புரிந்து கொள்பவர் அல்ல. எப்படி கொடுப்பது அப்படின்னா கொடுப்பது அல்ல, ஆனால் பெறுவது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அதே மாதிரி டீச்சர் தன்னுடைய பதவியை தியாகம் செய்கிறாங்க அப்படின்னா இதுவே பாக்கியத்தை பெறுவதாகும். நல்லது. வரதானம், சாரதியாகி அதாவது ஓட்டுநராகி விலகிய மற்றும் அன்பான நிலையின் அனுபவம் செய்விக்கக்கூடிய நம்பர் 1 சித்தி சொரூபமானவர் ஆகுக. நம்பர் 1 சித்தி சொரூபமானவராக ஆகணும் அப்படின்னா ஓட்டுநராக ஆகி விலகிய மற்றும் அன்பான நிலையினுடைய அனுபவம் செய்விக்கணும்னு சொல்கிறாங்க பாபா. பாபா சொல்கிறாங்க, சாரதி அப்படின்னா ஆத்ம அபிமானி. சாரதி அப்படின்னா ஆத்ம அபிமானி. இந்த விதி மூலமாக பிரம்ம பாபா நம்பர் 1னுடைய சித்தியை அடைந்தார். எப்படி தந்தை உடலை அடிமைப்படுத்தி பிரவேசம் செய்கிறார், சாரதி ஆகிறார். உடலின் அடிமையாக ஆகிறது கிடையாது. ஆகையினால விலகிய மற்றும் அன்பானவராக இருக்கிறார். அதே மாதிரியே பிராமண ஆத்மாக்கள் நீங்களும் தந்தைக்கு சமமான சாரதியினுடைய நிலையில இருங்க. ஆகையினால போகும்போதும் வரும்பொழுதும் நான் சாரதி, அதாவது உடலை இயக்குபவன், விலகிய மற்றும் அன்பான நிலையில் நிலைத்திருக்கின்றேனா அப்படிங்கிற இதை சோதனை செய்யுங்கன்னு பாபா சொல்கிறாங்க. இதன் மூலமாகத்தான் நம்பர் 1 சித்தி சுரூபம் ஆயிடுவீங்கிறாங்க. ஸ்லோகன், தந்தையின் கட்டளைப்படி நடப்பவராக இருந்தீங்க அப்படின்னா குப்தமான ஆசீர்வாதங்கள் தேவையான நேரத்தில் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும். தந்தையின் கட்டளைப்படி நடப்பவராக இருந்தீங்க அப்படின்னா குப்தமான ஆசீர்வாதங்கள் தேவையான நேரத்தில் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கும் பாபா சொல்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.